நான் வந்து கடப்பாக்கம் ஊராட்சி ஆண்டார்மடம் வில்லேஜ். எங்கள் ஊரில் வந்து ஆரணி ஆறு வந்து பாஞ்சிட்ருக்கு. இது வந்து பிச்சாட்டூர்லேருந்து தண்ணி திறந்து விடும் போதெல்லாம் இந்த ஆரணி ஆற்று வழியாக கடலில் போய் சேரும். இது வழியாக எங்களுக்கு வந்து ஆண்டார்மடம் டு பழவேற்காடு செல்லும் சாலை வந்து போயிட்டுருக்கோம். இதுதான் நாங்கள் பொதுவாக பயன்படுத்துகிற சாலை. வெள்ளம் வரும்போதெல்லாம் இந்த சாலை வந்து துண்டிக்கப்படுது. இதை வந்து இப்போ தற்காலிகமாக போட்டு தர சொல்லி பல முறை அதிகாரிகிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து வெள்ளம் வரும்போதெல்லாம் கட்டாயிடுது, உயர்மட்ட பாலம் அமைத்து தரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். பல மாசமா கேட்டுட்டு இருக்கோம், பல வருஷமா கேட்குறோம். ஆனால் அதையெல்லாம் காதுலையும் வாங்காம ஒரே ஒரு மனசுல கூட நினைக்காத அளவுக்கு அதிகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் வெள்ளம் வரும்போதெல்லாம் அதிகாரிகள் வராங்க. எதுக்காக வராங்கன்னா அவங்களோட வேலையை காப்பாத்திக்கிறதுக்காக வராங்க. நாங்கள் கலெக்டர் வந்தார், 2 நாள் முன்னாடி வந்தார். வெள்ளம் வரும் இடத்த பார்வையிடுறதுக்காக வந்தார். பில்டிங்ல உக்காந்தாரு, முகத்தோரம் போனாரு, பக்கத்துல இருக்க வைரங்குப்பம் போனாரு. எந்த இடத்துல வெள்ளம் வந்தா பாதிக்கும் அந்த இடத்துல வந்து மேற்பார்வையிடணும்னு கலெக்டருக்கு தோணுச்சா தோணலையான்னு தெரியல. வந்தாரு, பார்த்தாரு, போனாரு. அப்ப எதுக்காக கலெக்டர் வரணும்? பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து மக்களுக்கு என்ன தேவைன்ற அங்க பார்த்துட்டு அவங்களுக்கு வேண்டிய இது வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு கலெக்டர் இருக்காரு. அவரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. இந்த ரோடு தற்காலிகமா போட்டு தர சொல்லி பல மாசமா நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நேற்று அவங்க கேட்டதுக்கு எங்க ஹைவே டிபார்ட்மெண்ட்டை கேட்டா எங்களை கேட்காதீங்க, எங்களோட டிபார்ட்மெண்ட் சார்ந்தது இல்லைன்னு சொல்றாங்க. பஞ்சாயத்தை கேட்டா எங்களை கேட்காதீங்க, நாங்கள் ஹைவே டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டுன்னு இதை சொல்றாங்க. அப்ப யாருக்கு தான் இந்த ரோடு சொந்தம்னே தெரியல. மாத்தி மாத்தி ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதிகாரிகிட்ட கேட்டாலும் அவங்களும் வந்து மழை டைம்ல தான் வந்து தன்னோட வேலையை காப்பாத்திக்கிறதுக்காக அதிகாரிகள் வந்து வேலை செய்யற மாதிரி இங்க இருக்காங்க. வெயில் காலத்துல செய்ய வேண்டிய வேலையை தண்ணி அடிக்கும் போது வந்து செய்யறாங்க. அப்ப எதுக்காக அவங்க இருக்காங்க? அவங்களோட வேலையை வந்து காப்பாத்திக்காக மட்டும்தான் மழை டைம்ல வந்து வேலை செய்யறாங்களா? நாங்களும் பல முறை வந்து கேட்டுட்டு இருக்கோம், இந்த ரோட்டை வந்து தற்காலிகமா போட்டு கொடுங்க, பர்மனண்டான சொல்யூஷன் இப்ப கிடைக்காது, தற்காலிகமா போட்டு கொடுங்கன்னு சொல்லி பல முறை கேட்டிருக்கோம். இங்க வாழற மக்கள் வந்து மக்களாவே அவங்க பாக்குறது கிடையாது, ஒரு ஆடு மாடுகள் புகழ் தான் பாக்குறாங்க. நாங்களும் வருஷம் வருஷம் மழை வருது, காத்து அடிக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். அவங்களும் வர்றாங்க, பாக்குறாங்க, போறாங்க. இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. காலங்காலமா இதே தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப இங்க ஹாஸ்பிட்டல் போனனால கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் சுத்தி வர நிலைமை இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. இதே இந்த நிலைமை தான் வருஷம் வருஷமா ஏற்படுது. இந்த நிலைமையை மாத்தணும்னா தயவு செஞ்சு வர ஆண்டுலையாவது உயர்மட்ட பாலம் அமைச்சு தரணும்னு தயவு செஞ்சு கவர்மெண்ட் கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் மக்கள் சார்பாக.